தென்னை அறிவித்திருந்த நந்தியே.
Continue for 800 meters.
காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும் கோணாத போகமும் கூடாத கூட்டமும் நானாத நாணமும் நாதாந்த போதமும் காணா என வந்து காட்டினான் நந்தியே. மோனங்கை வந்தோர்க்கு முத்தியும் கைகூடும் மோனங்கை வந்தோர்க்கு தித்தியும் முன்னிற்கும் மோனம் கை வந்தோமையாம் யாமொழி முற்றும் கான் மோனம் கை வந்து ஐங்கருமமும் முன்னோமே. முத்திரை முன்றின் முடிந்தது மூன்றன்பால் வைத்த கலைகால் நன்மாடங்கால் மாற்றி உய்த்தவத்தான் அந்த தொன்குரு பாதத்தே பெத்த மருத்தோர் பிறந்திரவாரே. மேலை சுரூபங்கள் மூன்றும் மிகத்தி பாலித்த முத்திரை பற்றும் பரஞானி ஆளித்த நட்டமே நேயம் புகுந்த உற்ற மூலச்சுரூபன் மொழிஞாதுருவனே. திருமூலரின் 10ஆம் திருமுறை 6ஆம் தந்திரம் துறவு. இறப்பும் பிறப்பும் இருமையும் நீங்கி துறக்கும் தவங்கண்ட தோதிபிரானை மரப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு அறப்பதி காட்டும் அமரர் பிரானே. பிறந்தும் இறந்தும் பல் வேதமையாலே மறந்து பல இருள் நீங்க மறைந்து சிறந்த சிவனருள் தேர்வருவத்து துறந்த உயிர்க்குச் சுடரொளியாமே. அரவன் பிறப்பிலி யாருமில்லாதவன் உறைவது காட்டகம் உண்பது பிச்சை துறவனும் கண்டீர் துறந்தார் நம்மை பிறவியடித்திடும் பித்தன் கண்டீரே. நெறியை படைத்தான் நெருங்கில் படைத்தான் நெறியில் முற்பாயும் நெறியில் வழுவாது எங்க வல்லாட்சி நெறியின் நெருங்கில் முற்பாயகிலாவே.
In 200 meters, turn right at Chidambaram Cuddalore Road Junction onto Cuddalore Main Road.
கேடும் கடமையும் கேட்டு வந்தையரும் நாடி வளைந்தது நான்கடவே நரை நாடல் விடையுடை அண்ணல் திருவடி கூடும் தவம் செய்த கொள்கை என்பானே. உழவனுள உழவானம் வழங்க உழவன் உழவினிற் பூத்த குவளை உழவன் உழத்திய கண்ணுக்கும் இன்றி உழவன் அதனை உழவெளிந்த ஒளிந்தானே. மேல் துறந்தன்னல் விளங்கொடி குற்றுவன் நாள் துறந்தாக்கவன் நண்பன் ஆவினி car துறந்தாக்கவன் கண்ணுதலாய் நிற்கும் பார் துறந்தாக்கே பதம் செய்யலாமே.
Take the next right at Chidambaram Cuddalore Road Junction onto Cuddalore Main Road, then turn left onto Bhuvanagiri Bridge.
நாகமும் ஒன்று படமைந்து நாளது போகம் போகமுட்டி பொருந்தி நிறைந்தது ஆகம் இரண்டும் படம் விதித்தாட்டொழிந்து தேகப்படம் செய்துடம்பிடமாமே.
Take the next right onto Cuddalore Main Road.
அகன்றார் வழி முதல் ஆதிப்பிரானும் இவனிதான் என நின்றெளியனும் அல்லன் சிவந்தால் பளபள தீவனமாகும் நயன்தான் வரும் வழி நாமறியோமே. தூம்பு திறத்தன ஒன்பது வாய்தலும் ஆம்பற்றுழலியின் கஞ்சொழிப்பட்டது வேம்பேரி நோக்கினன் மீகாமன் கூரையின் பூம்பேரி கோயிலில் பூக்கின்றவாறே.
In 200 meters, turn left onto Bhuvanagiri Bridge, Chidambaram Road.
Chitrambalam. 10ஆம் திருமுறை 6ஆம் தந்திரம் 5. தவம். ஒடுங்கி நிலைபெற்ற உத்தமருள்ளம் நடுங்குவதில்லை, நமனங்கில்லை, இடும்பயமில்லை, ராப்பகலில்லை, படும்பயனில்லை, பற்று விட்டோர்க்கே.
Take the next left onto Bhuvanagiri Bridge, Chidambaram Road.
எம்மாறுயிரும் இருநிலத் தோற்றமும் தெம்மாந்தவத்தின் செயலின் பெருமையும் அம்மான் திருவருள் பெற்றார்க்கல்லால் இம்மாதவத்தின் இயல்பறியாரே. பிறப்பறியார் வல்ல பிச்சை மாந்தர் சிறப்புள் வேண்டிய செல்வம் ஒருவர் மரப்பிளராகி மாதவம் செய்வார் சிறப்பை நீக்கும் பெருமை பெற்றாரே.
Continue on Chidambaram Road for 6 kilometers.
இருந்து வருந்து எளித்தவம் செய்யும் பெருந்தன்மையாளரை பேதிக்க என்றே இருந்து இருந்திந்திரனே எவரே வரினும் திருந்துதம் சித்தை சிவனவன் பாலே கரந்து கரந்திரன் கண்டு தோன்றார். பரந்த தடை என்பதும் பொன்னிறத்தன் அருந்தவற்கெல்லால் அணுகலுமாகான் விரைந்து தொழப்படும் வெண்மதியானே. பின் நெய்த வைத்ததோர் இன்பப் பிறப்பினை முன்னெய்த வைத்த முதல்வனை எம்மிரை தன்னை திருங்காலத்து தானே வெளிப்படும் மண்ணெய்த வைத்த மனமது தானே அமைச்சருமானை குழாமும் அரசும் பகைத்திழும் பூசல் உட்பட்டார் நடுவே அமைத்ததோ ஞானமும் ஆத்தமும் நோக்கி இமைத்தழியாதிருந்தவத்தாரே. சாத்திரமோதும் சதுர்களை விட்டு நீர் மாத்திரை போதும் மதிப்பிலே நோக்கி மின் பார்த்தவர் பார்வை பசுமரத்தானி போல் ஆர்த்த பிறவி அகல விட்டோடுமே. தவம் வேண்டும் ஞானம் தலைப்பட வேண்டில் தவம் வேண்டா ஞான சமாதி கை கூடில் தவம் வேண்டாம் அச்சக அச்சக சம அச்சகசமாற்றோற்று தவம் வேண்டா மாற்றம் தனையறியாதே. சிற்றம்பலம். 10ஆம் திருமுறை 6ஆம் தந்திரம் 6வது பதிகம். தவ நிந்தை. போதலும் வேண்டாம் உயிர்க்கு போதலும் வேண்டாம் உயிர்க்குயிர் உள்ளாற்றால் காதலும் வேண்டாம் இக்காயம் இடம் கண்டார்பார் சாதலும் வேண்டாம் சமாதிகை கூடி போதலும் வேண்டாம் உடன்வழி போகாட்கே கத்தவும் வேண்டாம் கருத்தறிந்தாரினால் சத்தமும் வேண்டாம் சமாதிகை கூடினால் சுத்தமும் வேண்டாம் குடக்கற்று நிற்றலால் சுத்தமும் வேண்டாம் செயலற்றிருக்கிலே. விளைபெறிவார் பண்டை மெய்த்தவம் செய்வார் விளைபெறிவார் பண்டை மெய்யுரை செய்வார் விளைபெறிவார் பண்டை மெய்யறம் செய்வார் விளைவறிவார் பின்னின் மண் மிக்காதே. கூடித்தவம் செய்து கண்டேன் குறைகளில் தேடித்தவம் செய்து கண்டேன் சிவகதி வாடித்தவம் செய்வதே.
தவம் இவைகளைந்தும் கூடிப் பலபுல கோரத்தவரே. மனத்துறை மாகடல் ஏழும் கை நீந்தி தவத்திடையாளர் தஞ்சர் வந்து வந்தார் பவத்திடையாளர் அவர் பணி கேட்கின் முகத்திடை நெஞ்சியே திருமாமே. மனத்திடை நின்ற மதிவாழ் உப்பி இனத்திடை நீங்கி இரண்டற விட்டு குணத்திடை எஞ்சும் போகாமல் வருகிறார் தவத்திடை ஆறொளி தன்னொழியாமே. முத்து மிகவும் திறமையே நின்றனை உரைப்பது பத்தி கொடுக்கும் பணிந்தடியார் தொழ முத்தி குடிக்கும் முனிவன் எனும் பதம் தத்தான செய்வது தாண்டவம் தானே. இலை தொட்டு பூப்பறித்து எந்தைக்கு என்றெண்ணி மலர் தொட்டு கொண்டேன் மடும்புணல் காணேன் தொலை தலை தொட்டு நூல் கண்டு தாழ்ந்ததென் உள்ளம் தலை தொட்டு கண்டேன் தவம் கொண்டவாறே. படத்தடை மாதவம் பற்றிய பத்து கிடரடையா வண்ணம் ஈசன் அருளும் இடரை செய்தவர் மெய்த்தவர் நோக்கில் உடரடை செய்தவர் குருமணத்தாமே. ஆற்றிற் கிடந்த முதலை கண்டு அஞ்சி போய் ஈற்றுக்கரடி எதிர்பட்டதானுக்கும் நோற்று தவம் செய்யார் நூலறியாதவர் தோற்றுக்கு நின்று தொலைகின்றவாறே. பழுக்கின்றவாறும் பழமாறும் குழக்கென்று துண்ணிய கோணியை புழுகா குழக்கென்று கொட்டில் கட்ட வரலாற்றுள் இழக்காது நெஞ்சத்திட ஒன்று மாமே. சித்தம் சிவமாக செய்தவம் பெட்டவால் சித்தம் சிவானந்தம் சேர்வதோர் உறவுண்டால் சித்தம் சிவமாகவே சித்தி முத்தியும் சித்தம் சிவமாதல் செய்தவ பேரே. திருச்சிற்றம்பலம்.